அனைவருக்கும் வணக்கம். புத்தக தேனீக்கள் தேனீயின் பசி புத்தகத்தை வாசிக்க போகிறேன். தேனீயின் பசி. ம் பசிக்குதே. தேன் எங்கே கிடைக்கும்? பூ எங்கே? தேனீக்கு தெரியாதே. காற்று வீசியது. பூவாசம் பரவியது. பூ அங்கே. தேனீ பூவை நோக்கி பறந்தது. தேனீ பூ அருகே வந்தது. பூவில் அமர்ந்தது. தேன் குடித்தது. பசி தீர்ந்தது. உம் தாவி தாவி பறந்தது. தேனீயின் பசி புத்தகத்தை எழுதியவர் மு முருகேஷ். புத்தகம் காலத்தின் விளை நெல். பாரதிதாசன்.
நான் தேனீயின் பசி நூலக புத்தகத்தின் கருத்துகளையும் தகவல்களையும் பற்றி எனது அனுபவங்களை பகிரப் போகிறேன். புத்தகம் தேனீயின் பசி. நூலாசிரியர் மு முருகேஷ். ஓவியம் பிள்ளை. பக்கம் பதினாறு. இந்நூல் பற்றிய எனது கருத்துக்கள். தேனீயின் பசி புத்தகத்தில் தேனீ காற்றின் மூலம் நுகர்ந்து பூக்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து தேனை ருசிக்கின்றன என்பதை அறிந்தேன். ஆனால் எனக்கு தெரிந்தவரை தேனீக்கள் கூட்டமாக தான் இருக்கும். தேனீக்கள் மிகவும் சுறுசுறுப்பானவை. இக்கதை புத்தகத்தின் படத்தில் தேனீ பூவின் மீது அமர்ந்து தேனை ருசிப்பதை பார்க்கும்போது வேடிக்கையாக இருக்கிறது. அட்டை படம் மற்றும் புத்தகத்தில் உள்ள படங்களை பார்த்தாலே கதையை கூறிவிடுகிற அளவு எளிமையாகவும் சிறப்பாகவும் அமைந்துள்ளது. நன்றி. தேனீ போல் சுறுசுறுப்பாய் இருப்போம்.
மிக சிறப்பான நூலக புத்தகங்களை வழங்கிய கல்வித்துறைக்கும் எங்கள் ஆசிரியருக்கும் நன்றி. இவ்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி.